எல்யூ நமஸ்காரி எல்லாரும் ஆராதீன் நான் தந்துக்கொள்ளின ஏன்ப்பா கம்ளக்கணவா தான் தான் இல்லை கம்ளக்கங்க கேத்தி ரீனோ நான் இவத்து நமது ஒன் கி நமக்கு தோர்சைக்க நான் இஷ்டப்படாத்தீன் இவத்து நமது மணி கத்த நம்ம ஹுடுகுரு கிராமீண கிரீடைகே நீங்கள் இந்த ஆடத்தி ரீ ஹுடுகுரு கிராமீண கிர கிரீடா அவனை நான் தோர்ஸ் பந்து நம்ம முன்னேன் நோட்ரி இஷ்ட லைக் மாஸ்க்ரேப் மாதிரி தயவுட்டி சப்போர் மாறி சப்ஸ்கிரை மாத்த இங்கே பண்றீ கத்தி ஷுருமா எனக்கு தனித்தனி நீர் பழி <laughs> ஆ நின நீன இவரப்பா யார் பிக்குசாட்டி டே கம்பர் தான் நோட் நான் கண்ட டுட் நமக்கே இதே நான் இச்சுக்கோதில் நம்ம படத்தனோது பழே ரீ கொட்டாட்டு இஸ்க்கொண்டு வரோதில் கொட்டாட்டு இஸ்க்கொண்டு ஒன்று இப்போ கொடுது அதுக்கு வந்து விடது ராத்திரி குடூது குடது நோது படது மாதிரி மண்டே கொடுக்கிறீங்க குடுக்கிற கண்டது பழை இவந்து கட்டி ஒன்று ஹசி அதுவோ ஊதி ஊதி கண்டது ஓகே நன் அல்ல ஊதி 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 வகி கண்டல் தான் சிக்குண்டு எல்லா கண்டல கேசர் கெட்டங்க ஆகி நோடது நம்ம மகி தின்னும் சிந்தில் இன்னும் சிந்தில் ஓடு ஹோத்து நோடு பிஷா அன்னக்க மா நீங்கள் லேட்டிக்கு நார் கேட் கர்பித்தி ஆ ஒலிம்பிக்ஸ்ஸு ஆகி நோடி மஞ்சேனா ஜெக விட்டா நீ ஆட்டாடக்க நீர் தும்பி மாவன ஆமேல உஷ் உரு துன்சத நோட்றி இல்லை ஆர் கூட ஒன்று சண்டே கழக சரகி மொதல் மாந் பக்கிட்டு நீர் மொதல் துன் இட் கொடுக்குறதை நீர் விடங்கில்ல

இதுக்கு <laughs> நாம் மா நிருத்திலில்லேன் நீடும்டலில்லாம் பாழகத்தை பாழகத்தைக் です spots தொலைவில்லேன் நிம prince நீ மனி குbreakerகத்தில்லாமனாம் 陳relaxATA மப்படாட் ஏடத இல்ல தந்து எனக்கு கொடுத்தது ಬಾಯ ಮಾಡೋಕಂತ ಆ ಆತಗಡೆ ಸಾಲಿ ಇದ್ರಾಗ ಹೋಗ್ರಿ ಆಡಕಂತಂದ್ರೆ ಮನೆಯೊಂದೊಂದು ಕೆಲಸ ಇಲ್ಲ ಬಗ್ಗಿಸಿಲ್ಲ ನಡ್ಲ ಬಡ್ಯ ಓದಂದ್ರೆ ನಾಳೆ ಪರೀಕ್ಷೆ ಅಂತ ನಡಿಲ್ಲ ಬಡ ಓದಂದ್ರೆ ನಿಂದು ಹೆಚ್ಚಿಂದ ತಿಂಡಿಗೈತೆ ನಿಂದು ಆಡೋದು ನಡಿ ಮಾಡ್ತೀನಿ ನಡ್ಲಾ ನೀನು ನಿಮ್ಮ ಬರ್ಲಿ ಹೊತ್ತ ಕೈಕಾಲು ಕಟ್ಟಿಸಿ ತೂಗ ಊರ ಇವ್ರ ಕಟ್ಟ ಬಾಡೇ ನೆಲ ಬಿಟ್ಟು ಮ್ಯಾಗ ಗೆದ್ದಿಲ್ಲ ಕಡ್ಲಿಗಡೆ ಆಗಿ ನೀನು ನಿನಗ ಹಸನ್ಲ ಆ ಇನ್ನು ಏನು உதாக டெங்கைகிட பழதங்க விழதான் நாளே நமக்கு கூழ் ஹாக்கோதில் போடல நீர் ஓதந்த எல்லாம் ஓதே நேத்தி நல்லா அது டூஷனில் கழிச்சு பார்த்தேன் நீக்கியல் குண்டி குண்டி கட்டி இருக்கு இவன சந்த மனியாக ஓதோதில்ல ஒரு நிந்திரி உன தமாய்சி அக்கி ஹர்க தகண்டி மக நேத்து ஹாக்குவாத்து டூஷன் டீச்சரிக் எஸ் ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಕೊಡಾಕ ಕಂಬ್ಲಕ್ಕ ಸಾಕು ಬೇಕು ಕುಡಿಯಾಗೈತಿ ಓದಂದ್ರೆ ಬುಕ್ ಹಿಡಂಗಿಲ್ಲ ನಾ ಯಾಕಂತ ನಾವು ಕರಿಸಿ ಕರ್ಶಿ ಕರ್ಶಿ ಏನ್ ನಿಮ್ ಮಗೋದು ಓದಂಗೆ ಹೇಳ್ರಿ ಬರೋದಿಲ್ಲ ರೀ ನಿಮ್ಗಾತು ನಾವು ಕಲಿತು ಮುಂದಾಗಿದ್ರೆ ನಮ್ದು ಯಾಕೆ ಹಿಂಗಾಕಿತ್ತು ಬಾಳೆತ್ತ ಕಮ್ಲಕ್ಕ ಇದು ಗಿಡವಾಗಿ ಬಗ್ಗದ ಮರವಾಗಿ ಬಗ್ತತೆ ಐದು ಈಗ ಹೊಡಿಬಿಡ್ಬೇ ಗಿಡಾರ್ ದಸೆ ಹಾಕತಿ ಅನ್ನ ಬಡ್ಯದ ನೀವ ಹಾ ಆ ಮನಿ ಇಕೆ ಅದ ಅಲ್ಲೇವ್ವ ಯಂಕಮ್ಮನ ಅಂತ ಚಂದ ಓದ್ತತದ ಕರೆಮ್ಮನ ಮಮ್ಮ ಅದೇ ಅದು ಶಾನೆ ಶಾನೈತಿ ಸಾಲ್ಯಾಗ ಹಾಂ ನೋಡಿ ಕಲಿಬೇಕಪ್ಪ ಅಂತಾರನ ಅಂತ ಅವ್ಗೆತನ ಮಾಡು ಅಂತಂದ್ರೆ ಓದಾಕೆ ಹೊಲ್ದು ಬರೆಯಾಕ ಹೊಲ್ದು ಓದ್ತೀನಿ ಅನ್ನೋದೇ ಹಿತ್ತಲ್ಬೇಕಲ್ಲ ಸೋಡೂದೆ ಅದು ಗುಂಡ ಮಾಡ್ಯನ ಬಗ್ರಿ ಮಾಡ್ಯ ನಾಡಕ್ಕೆ ನಾ ಗುಂಡ ಬಗ್ರಿ ಬರಿತಾವೆ ಫಂಕ್ಷನಾಗ ಬಂತು ಏ ಗಿರ್ಗಿ ನಿನ್ಗ ಇಲ್ಲ ಹೇಳ್ತಲಿ ಬ್ಯಾರೆ ಯಾರು ಮಕ್ಕಳಿಗೆ ನಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ಹೋಲಿಸಬೇಡದೆ ಅವ್ರು ಶೆನ್ಪಿನ ಶಕ್ತಿ ಏಟಾಡತ್ತೆ ಆಟ ಓದ್ತಾವೆ ಇವ್ರಿಗೆ ಏಟ್ ಹಾಕ್ತೈತಿ ಆಟ ಓದ್ತಾವೆ குடுக்குறீங்க அர்த்த மருதா உரிய நான் ஒலிக்கு மாட மாடே உடுகுறு நான் தட்டா தே நீ நான் சனே இல்லன்னு பாவனு வித்து வர நாவ தந்தி தயாதா ரே அவன் ஓத்தனே நாம ஒரு ஓதா பண்ணி தந்துரு நம்ம பரல இல்ல ஓது வர தரையப்பா நன்னக ஓதா கொடுத இல்ல மத்த நம்ம மக ஓட்டு ஹே கூட பண்ண தந்து யாரோட கேலி ஓசா கொடுத்து தாங்க மத்த ஊருக்கு ஒலிக்கு மாட கோபட குடுக்குறீங்க அத இது பிடி பிடிதே நான் ஏ தோதி தரே என்ன நம்ம உபே தர சும்னக்க அனுச்சு உங்க அக்கா தோரிய ஹவுதல்ல கம்ல கைதனனக நன்ன புத்திக்கு ஹொளிலே இல்ல நோடு ನಾನು ಮಂದಿ ಮಕ್ಕಳ ಬಗ್ಗೆ ನನ್ನ ಮಗಗೆ ನಾ ಯಾಕೆ ಅವ್ರಿಗೆ ಹೋಲಿಕೆ ಮಾಡ್ಬೇಕು ನನ್ನ ಮಗ ಏನು ಓದೇ ಓದ್ತದೆ ಅದು ಪಾಪ ಏನು ಆಟೋದ ಬಗ್ಗೆ ಸ್ವಲ್ಪ ಲಕ್ಷ್ಯ ಜಾಸ್ತಿ ನಾ ಇನ್ನ ನನ್ನ ಹಂಗೆ ಹೋಲಿಕೆ ಹೊಲಿಕೆ ನನ್ನ ಮಗನೂ ಶಾನೆ ಐತಿ ಇವತ್ತು ಅವ್ನಿಗೆ ಓದಕ್ಕೆ ಬರ್ಲಿಕ್ಕಂದ್ರೆ ಕಲ್ತಾರಂತೆ ಹೋಗಿ ನನ್ನ ಮಗನ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಅವಾಗೇನಿಲ್ಲ ಗೊತ್ತಿಲ್ಲದ್ದು ಕುಂತು ಕಲ್ಸಿಸ್ಕೊಂಡ್ಬರ್ತೇನೆ ನಾ ಇನ್ನ ಮೇ ಮತ್ತೊಬ್ಬರು ಮಕ್ಕಳ ಬಗ್ಗೆ ಹೋಲಿಕೆ ನಾಲ್ಕು ನೋಡ್ರಿ ಉಪಯೋಗ ಉಪಯೋಗ ವಿಡಿಯೋ ನಾನು ನಾನು முகாந்தர்ம ஹேக் இஷ்டப்படுத்தி இவ்வளோ அடிக்கடி கல்கியர் கல்தி ஹுடுகுர் இடம் ஏனா மாடீவ் ஒன் குடும் ஏனாப்பா அந்த அல்ல நான் நெகட்டிவ் ಒಳ್ಳೆ ರೀತಿ ಸಂದೇಶ ಕೊಡ್ಬೇಕಂತಂದ್ರೆ ನಮ್ದು ವಿಡಿಯೋ ಲೇಟ್ ಆಗಿ ಬಂದ್ರು ಒಂದು ಒಳ್ಳೆ ಸಂದೇಶನ ಕೊಡ್ಬೇಕು ಅಂತಂದ್ರೆ ನಾನು ಒಂದೊಂದಿನ ವಿಡಿಯೋ ಲೇಟ್ ಆಗಿ ಹಾಕ್ತೀನಿ ಸಿಕ್ಕಿದ್ದು ಸಿಕ್ಕಿದಂಗೆ ಹಾಕ ಇಷ್ಟ ರೀ ನಾನು ಏನು ಹೇಳ್ಬಿಡ್ತೀವಿ ಪ್ರಯತ್ನ ಮಾಡಕತ್ತೀವಪ್ಪ ಈ ವಿಡಿಯೋ ಮುಖಾಂತರ ಅಂದ್ರೆ ಈಗ ನಿಮ್ ಮನೆಯೊಳಗ ಆತ್ರಿ ಬೇರೆದವ್ರ ಮನೆಯಾಗ್ ಹುಡುಗರು ಇರ್ತಾವೆ ಏನೋ ಆಟಕ್ಕಿದ್ದು ಓದಕವಲ್ಲ ಏ ನೋಡ ಅಚ್ಚ ಕಡೆ ಮನಿ ಹುಡುಗನ್ ನೋಡುವ ಚಲೋ ಹೊತ್ತಿ ಚಲೋ ಓದ್ತಾ ಅಂತಂದ ಹೋಲ್ಕಿ ಮಾಡಕ್ ಹೋಗಬೇಡ್ರಿ ಹುಡುಗರಿಗೆ ನಾವ ಅರ್ಧ ಮರ್ದ ತಂದೆ ತಾಯಿ ತಂದಿ ಮಾಡ್ತಾರ ಅನ್ನೋ ಭಾವನೆ ಬಿತ್ತುವರ ತಂದೆ ತಾಯಿ ತಂದಿತಾಯ ಅವ್ರು ಏನೇನ ಮಾಡ್ಲಿ ಒತ್ತ ಹತ್ತ ಮಾರ್ಕಸ ತಗೊಳ್ರಿ ನಾವು ಅವ್ರಿಗೆ ಪ್ರೋತ್ಸಾಹ ಮಾಡ್ಬೇಕ್ರಿ ಮುಂದೆ ಏನು ನೈಟಾ ತಗೊಂಡ್ರು ಕಮ್ಮಿ ತಗೊಂಡ್ರು ನಮ್ಮ ನಮ್ಮಪ್ಪ ಬೇಲಿಲ್ಲ ಅನ್ನೋದು ಅವ್ರ ಮನೋಭಾವನೆ ಬಂದ ಬರ್ತೇತಿ ಇವತ್ ಬರ್ಲಿಕ್ಕೆ ನಾಳೆ ಬಂದ ಬರ್ತೇತ್ರಿ ಹಂಗಾಗಿ ಏಟ ಓದ್ಲಿ ನಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ಪ್ರೋತ್ಸಾಹ ನಾವು ಮಾಡ್ಬೇಕ್ರಿ ತಂದೆ ತಾಯಿ ಆದಾರ ಹುಡುಗರು ಕಲಿತು ಮುಂದ ಬರತ್ತವ್ರಿ ಯಾವ ಹುಡುಗರು ದಡ್ರಲ್ಲ ಯಾವ ಹುಡುಗರು ಶಾನೆ ಅಲ್ರಿ ಅವರು ಆದಂತಹ ಒಂದು ಎಂಟಿ ಶಕ್ತಿ ತಂದೆ ತಾಯಿ ಆದಾರೀ ಅದನ್ನ ಹುಡುಕಿ ಅದನ್ನ ನಾವ್ ಹೊರ ತಗದ್ ಹಿಂಗಲ್ಪ ಹಿಂಗ್ ಅಂತ ನಾವು ತಿಳುವಳ್ಕಿ ಹೇಳಿದಾಗ ಅವ್ರ ಆಗತ್ತಾರ ರೀ ಇವತ್ತಿನ ಕತೆ ನಿಮ್ಗೆ ಒಳ್ಳೆ ಸಂದೇಶ ಅಂತಂದ್ರೆ ನಮ್ಮ ಕತೆಗೆ ಒಂದು ಲೈಕ್ ಮಾಡ್ರಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮಾಡ್ಕೊರಿ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ರೀ ನಮಸ್ಕಾರ ರೀ